ஓகே. ஆ ஆயிடுச்சு.
வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு உடனடியாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏய், உன் இதில் போடுறா, வருதான்னு பாடுறா, செல்லில் பாரு, யூடியூப்பில் போ.
வந்திருக்கும் அணியினர் உடனடியாக தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை உடனடியாக பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வருதா வருதா? கொஞ்சம் ஏண்டா இல்லை. உள்ள வர்றதுக்குள்ள அவன் ஏன் வந்தான்?
வந்திருக்கும் அணியினர் உடனடியாக தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஊராட்சி மன்ற தலைவர் கே பாக்கியராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். வழக்கறிஞர் பாலு அவர்களை சிறப்பு பரிசு எங்களுக்கு வழங்கிய வழக்கறிஞர் பாலு அவர்களையும் வருக.
அல்ரஸ அதான் போட்டான் போகிறானா?
லைட்டை விட்றாங்கப்பா.
எங்களது அழைப்பினை ஏற்று விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நீதான் வந்திருக்கும் அணியினர் உடனடியாக தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். வந்திருக்கும் அணியினர் உடனடியாக தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை உடனடியாக பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை உடனடியாக பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
வீரப்பூர்
Third right.
Salem third right.
வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை உடனடியாக பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
சேலம் பதினைஞ்சு, வீரப்பூர் மூணு.
இங்கே இருந்தா அங்கேருந்து அடிக்கிறான். இவன் அடித்தா கூட தேக்கி பிடிக்கலாம் எதையா ஒன்று.
வந்திருக்கும் அணியினர் உடனடியாக உடனடியாக பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாஜ்பாய் என்ற வீரமலை முன்னாள் கபடி வீரர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். வக்கீல் சதீஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
கோணா ஆனா சின்ன பயல் எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய அவர்களை வருக வருக என அழைக்கின்றோம். முன்னாள் கபடி வீரர் ஏ வி பழனி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். வந்திருக்கும் அணியினர் உடனடியாக தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒன்னாவது வார்டு உறுப்பினர் திருமதி செல்வராணி சின்னத்துரை அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். வீரமலப்பாளையம் சுரேஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
தருமர் மேஸ்திரி கொத்தனார் தருமர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். வந்திருக்கும் அணியினர் உடனடியாக தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவ்விழாவிற்கு சிறப்பு பரிசு வழங்கிய எஸ் பெருமாள் ஏடிஎம்கே அவர்களை நன்றியுடன் வாழ்த்துகின்றோம். வந்திருக்கும் அணியினர் உடனடியாக தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Salem two time out over. Veerapur third.
Time time நிமிஷ கணக்கு. ரைடு போகிறதுக்கு நிமிஷ கணக்கு.
வந்திருக்கும் அணியினர் உடனடியாக தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து
ரொம்ப நேரம் வரையும் பண்ணால் அது சவுண்டு வருது. புரிஞ்சா?
ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம்.
வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை உடனடியாக பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். செய்து கொள்ளுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். வண்டந்தி மணி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
கடைசி ஒரு நிமிடம்.
இது முன்னாடி இருந்தே அடிச்சா எப்போ பாரு அடிக்கிறா. இனிமேல் லாஸ்ட்ல அடிச்சா என்ன பண்ணுறது?
முதலே அது மாதிரி வளர்ச்சி விட்டானே, வளர்ச்சி விட்டானே.
இல்லை, அங்கே தான் விட்றாங்க. இதுக்கு மேலே எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது, அவ்வளோதான் லாஸ்ட் ரைடு.